வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க.
இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான்.
இது பெரியார் மண் இல்ல, எங்களுக்கு பெரியாரே மண்ணு தான். ச்சே, என்ன வரிகள், சூப்பர்ப்பா சூப்பர். தமிழ்ல ஒண்ணுமே இல்லைன்னு பெரியார் சொன்னாராமா? ஆமா சொன்னாரு. தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் சனியன் இப்படின்லாம் பேசினாரு. தமிழ்ல படிச்சேன்னா நீ பிச்சை தான் எடுப்ப, இப்படியெல்லாம் பெரியார் பேசியிருக்காரு. ஆமா பேசியிருக்காரு. தமிழ்ல ஒண்ணுமே இல்லாதப்ப பேசியிருக்காரு. உடனே அந்த நாய் சொல்லுச்சு, தமிழ்ல திருக்குறள் இல்லையா அப்படின்னு. திருக்குறள் எங்க இருந்துச்சு, யாருக்கு தெரிஞ்சிருந்தது? அதாவது திருவள்ளுவர் திருக்குறளை எழுதி முடிச்சு ஒரு 1500 வருஷ காலகட்டத்துல யாராவது ஒருத்தருக்கு இந்த திருக்குறளை பத்தி தெரியுமா? இல்ல வேற எங்கேயாவது இருந்தா அதை பத்தி குறிப்பிட்டிருக்காங்களா? ஏன் நீ சொன்ன அந்த மன்னர்களுக்கு திருக்குறள்னா என்னன்னு தெரியுமா? அதுதான் அந்த சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு தான். திருக்குறளை பத்தி தெரியாதவன் யாரு? மன்னனா மடையனா? நீ சொல்லு. ஆனா அந்த வெண்ண வெட்டிகளுக்கு பெரிய புராணத்தை பத்தி தெரிஞ்சிருக்குது. மாணிக்க வாசகரை பத்தி போட்டு எழுதியிருக்காங்க. பல்லவன் ஒருத்தன் அர்ஜுனனோட தேரை அப்படியே வரைஞ்சு வச்சிருக்கிறான். ஆனா திருக்குறளை பத்தி ஒரு மன்னனுக்கும் ஒருத்தவங்களுக்கும் அந்த 1500 வருஷமா தெரியாது. தமிழ் தானே, எங்க வச்சு அந்த திருக்குறள்? எல்லாரும் தமிழ்ல தானே பேசிட்டு இருந்தோம். ஒருத்தன் கூட கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக அப்படின்னு பேசவே இல்லையே. எங்கிருந்தோ வந்த ஷூ சாக்ஸ் போட்டிருந்த ஒரு வெள்ளக்காரன் அவன் தான் சொன்னா திருக்குறள் உங்க தமிழ் மொழியில ஒண்ணு இருக்குடா, அது ரொம்ப நல்லா இருக்குடான்னு நமக்கே சொல்லி தந்தது அவன் தான். அதுலதான் சொற்சுவை பொருள் சுவை அனைத்தும் இருக்குன்னு அவன் தான் சொல்றான். ஆனா ஒரு தமிழன் கூட திருக்குறளை பத்தி பேசவே இல்லையே. அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு தமிழ் மொழி. தமிழ் மொழி மட்டும் இல்ல, தமிழ் மன்னர்கள், தமிழ் மக்கள் எல்லாருமே. அப்பத்தான் பெரியார் இந்த தமிழ் மொழியில ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆளாளுக்கு கோபம் வந்து ஆளாளுக்கு அறிவியல்ல தமிழை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு கூகுள் வரைக்கும் தமிழ்ல வருது. எதனால? எதனால? தமிழ் எழுத்துக்கள்ல பெரியார் பண்ண சீர்திருத்தம். அந்த தமிழ் தாத்தான்னு சொல்லுவே, ஊவே சா, அடுத்து என்ன பாப்பானா, அந்த ஆள் என்ன பண்ணாரு தமிழுக்காக? அப்புறம் இந்த சாதிகள் இல்லையடி பாப்பான்னு பண்ணானே ஒரு பாப்பா, யாமறிந்த மொழிகளிலே, யாமறிந்த மொழிகளிலே பாப்பானுக்கு மட்டும் தெரிஞ்ச மொழி தமிழ் மொழி, மத்த யாருக்கும் அதுல என்ன இருக்குன்னு தெரியாது. அவ்வளவு ஏன் செபாஸ்டியனோட அப்ப யாக்கோபுக்கு திருக்குறள் தெரியுமா? திருக்குறள் எப்படி இருக்குன்னு அது தெரியுமா அந்த ஆளுக்கு? என்ன அந்த ஆள் இருக்கிறப்ப பஸ்ஸு கூட கிடையாது, அதனால அந்த ஆளுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆட ஊ முப்பாட்டை தான், முப்பாட்டை முப்பாட்டை நீ ஏன் போய் சொல்லிட்டு உங்க அப்பனோட அப்பன்டா டே, உங்க அப்பனோட அப்பன். சரி இதெல்லாம் விட்டுரு, உனக்குத்தான் தமிழ் மேல பயங்கர அக்கறை இருக்கிற ஆளாச்சே, தமிழ்ல வெங்காயம் இருக்கு, விளக்கெண்ணெய் இருக்கு, வெண்ணெய் இருக்குன்னு பேசுற ஆளாச்சே நீ. அப்புறம் என்ன அமெரிக்கா ஸ்கூல்ல போய் ஆங்கிலத்துல உன் பசங்களை படிக்க வச்ச? 25 லட்சம் ரூபா பீஸு.
அது கூட உன் காசு கிடையாது, உன் மாமனார் காசும் கிடையாது, உன்ற பொண்டாட்டி காசும் கிடையாது. எல்லாம் இந்த தமிழை படிக்காம விட்டுட்டு இங்கிலீஷை படிச்சு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாங்கல்ல, அவனை கூப்பிட்டு தமிழ் சிறந்தது பணம் அனுப்பு, தமிழ் சிறந்தது பணம் அனுப்பு, அனுப்புடாதான் என் பையனை இங்கிலீஷ் மீடியத்துல சேர்க்க முடியும். சரி, உன் பசங்களுக்கு தமிழ் தெரியுமா? அப்புறம் என்ன இதுக்கு மறுபடியும் மறுபடியும் மயிரே வருது, என்ன இதுக்கு நீ வந்து இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு நாய் அடிச்சிட்டு இருக்கிற? அந்த அமெரிக்கா வழி பள்ளியில போய் பசங்களை சேர்த்துனல்ல, அங்க உன் பசங்க தமிழ் அப்படியே பட்டைய கிளம்பிட்டு இருக்காங்க பாத்தியா? ஆமால, நீ எதுக்கு உன் பசங்களை முதல்ல படிக்க அனுப்புற? மாடு மேய்க்கிற நாய்களுக்கு எதுக்குடா படிப்புன்னு நீ தானே சொன்ன. இந்த நான் கேக்குறேன் உங்ககிட்ட இல்ல, உன் அல்லக்க எங்க கிட்ட. பெரியார் சொன்னதை யாருனால இதை ஃபாலோ பண்ண முடியுதா அப்படின்னு கேக்குறல்ல. உன் தம்பிகள்லயே எந்த தருதல தம்பி தன்னோட குழந்தைங்களை மாடு மேய்க்க அனுப்ப ரெடியா இருக்காரு அப்படிங்கறத மட்டும் கேட்டு சொல்றீங்கன்னா பரவாயில்ல. சரி ஓகே, உன் பிரதர்ஸ் விட்டுலாம். நீ உன்னை பெற்றிருக்கிற, உன் ஒய்ஃபோட அக்கா ஒண்ணு பெற்றிருக்கு. காளிமுத்தோட மொத்த சொத்தையும் ஆட்டைய போடுறதுக்காக தான் ரெண்டையும் உன் வீட்டுல வச்சு வளர்த்திக்கிட்டு இருக்க. இப்போ அந்த ரெண்டுல ஏது மாடு மேய்க்க போகுது அப்படிங்கறத மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா மாடு மேய்க்கிறது ஆகச்சிறந்த தொழில் தானே. மாடு மேய்க்கிறது கஷ்டம்னு நினைக்கிறியா? சரி, ஒரு பனை மரம் அது அப்படியே நீளமா வளர்ந்துருக்கு. அங்கிருந்து பதனி இறக்குறோம். இறக்குன அந்த பதனியை அப்படியே ஆலைக்கு கொண்டு வரோம். இப்ப இந்த பனை மரத்துல ஏறுறதுக்கும் பதனி இறக்குறதுக்கும் அதை ஆலைக்கு கொண்டு போறதுக்கும் படிச்சவன் தேவைப்படுறானா? இதுல இந்த பனைமரம் ஏறுறதுங்கிறாங்கல்ல, அது உங்க அப்பனுக்கு கை வந்த கலை, உனக்கு கலை வந்த கையா? தெரிஞ்சுக்கலாம் தான்ப்பா கேட்டேன். ஆனா உன்ற பையனுக்கு அது வரவே வராது. இந்த மரம் ஏறதை யாக்கோபோ செபஸ்டினும் பண்ணிட்டாங்க, நீ பண்ணல, உன் பையனுக்கு அது வராது, ஓகே அதை விட்டுருவோம். இப்ப இந்த இறக்கன பதனிய ஆலைக்கு கொண்டு வர வேலை இருக்குல்ல, அந்த வேலை பண்றதுக்கு உன் பையனுக்கு படிப்பு அவசியம் இல்லை, அதுவும் அமெரிக்கா வழி பள்ளிக்கு அவசியம் இல்லை. வந்த பதனிய எவ்வளவு இனிப்பு கட்டிகளா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற கணக்கெடுக்கிறதுக்கு தான் ஒருத்தன் படிச்சிருக்கணும். அதுக்கு ரெண்டு பையனும் படிக்க தேவையில்லை, ஒரு பையன் படிச்சா போதுமே. ஆடா அந்த கணக்கு சொல்றதுக்கும் தமிழ் போதுமே, எதுக்கு ஆங்கிலம்? அரே பையா, நீ சொன்னது நீயே ஃபாலோ பண்றது இல்ல, இதுல பெரியார் சொன்னது நீங்க யார் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு கேள்வி வேற கேக்குற. அறிவார்ந்த உன்ன மாதிரியே தொண்டை கட்டிக்கிச்சு. அறிவார்ந்த என் பிள்ளைகளே, அறிவுபூர்வமா சிந்திச்சு பாருங்க. நீங்க என்ன இதுக்கு படிக்க போறீங்க? நீங்கெல்லாம் படிக்காம ஆலைக்கு வேலைக்கு போங்க. என் பையன் மட்டும் படிச்சுட்டு மேஸ்திரி வேலையில நோட்டுவான். அதுதான் என்ற பொண்டாட்டியோட விருப்பம். உன் பசங்க கிட்ட உன் தம்பி தங்கச்சி கிட்ட சொல்லு, கேளு. ஏன் தங்கச்சிகளா குழந்தைங்களை படிக்க விடுறீங்க, ஏன் தம்பிங்களா குழந்தைய படிக்க விடுறீங்க கேளு. இந்த திராவிட அரசு கட்டின பள்ளியில எதுக்கு படிக்கணும் நம்ம? அதுவும் தமிழ் வழியில என்ன இதுக்கு படிக்கணும்? நீங்களா வேலைக்கு வாங்க நாய்களா சூத்திரன்னு சூத்திரன்னு உங்க தாத்தல்ல எழுதி வச்சிருக்கேன். நீங்கெல்லாம் என்ன படிக்க போறீங்க? ஒழுங்கா வேலைக்கு வாங்கடா சூத்திர பள்ளிகளே அப்படின்னு சொல்லு.
சூத்திரன்னு சாஸ்திரத்துல எழுதியிருக்கா, அந்த சாஸ்திரம் மேலதான் மூத்திரமே வேஞ்சிருக்கிற. பேஞ்சு 3000 வருஷமாச்சு, இப்ப இல்லையா? இப்ப அந்த சாஸ்திரத்தை அண்ணா யாருக்கும் தெரியாம நைட்டு படிப்பார்ல பைபிள், அதுக்குள்ள வச்சு படிச்சுட்டு இருக்கார். அவர் தம்பியும் இவரும் நைட்டு பைபிள் படிப்பாங்க. தம்பியோட பொழப்பே பைபிள் படிக்கிறதே. ஆனா தம்பி ஜேம்ஸோட அண்ணன் சைமனோட பொழப்பு என்னன்னு தெரியுமா? அந்த சாஸ்திரத்துக்கு காவடி தூக்குறது. சரி ஓகே, பெரியார் சொன்னதை தமிழ் மக்கள் ஃபாலோ பண்ணவில்லை, ஃபாலோ பண்ண முடியாது. தாலி கட்டாம இருக்க முடியாது, கர்ப்பப்பைய தூக்கி போட முடியாது, தமிழ் படிக்காம இருக்க முடியாது. சரி ஓகே, நாங்க கேக்குறது இல்ல, நீ சொல்றத நீ ஏன் ஃபாலோ பண்றது இல்ல? குடி, தமிழன் எதற்கு குடிக்கணும் அப்படின்னு கேட்ட, நீ குடிக்காம இருக்கியா? அந்த திராவிட கட்சி திறந்து வச்ச அந்த குடிப்பகத்துல இருந்து தானே சரக்கா உனக்கு வருது. அவங்க கொடுத்த படிப்பகத்துக்குள்ள நீ போறதே கிடையாது. ஆனா குடிப்பகத்துல இருந்து டெய்லி ஃபுல்லு வந்துகிட்டே இருக்கும். ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்ல, நீ குடிக்க வேண்டாம்னு சொல்றியா? நீ எப்ப அதை ஃபாலோ பண்ணியிருக்கிற? உன்ற தம்பிங்கள்ல யார் அதை ஃபாலோ பண்றாங்க? எனக்கு தெரிஞ்ச உன் தங்கச்சிகளையே இந்த லிஸ்ட்ல சேர்த்தோனும். சாட்டை எடுத்த வீடியோ இன்னும் வரல, வந்தா பேசுறேன். ஆனா அண்ணன் குடிக்கிறத பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க. நீ சொல்றது ஏன் நீ ஃபாலோ பண்றது இல்ல? இதுல நீ எங்களை சொல்ற நாங்க பெரியார் சொல்றத ஃபாலோ பண்றது இல்லைன்னு. ஆனா ஒண்ணு யோசிச்சு பார்த்தா பெரியார ஃபாலோ பண்றதுல நீ கில்லாடில எப்படி கேக்குறியா? சொன்னா சிரிப்ப, ஆனா உண்மை அதுதான். பொண்டாட்டி பொண்டாட்டி மாமா கெட்டவ இல்லடி, கேடு கெட்டவ. பொண்டாட்டின்னு சொன்னா என்ன தெரியுமா பண்ணணும்? தாலி கட்டணும். பெரியார் சொன்ன மாதிரி தாலி கட்டாம பொண்டாட்டிய வச்சுப்ப. ஆனா நோக்கு பெரியார பிடிக்காது. சரி, ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த பொண்டாட்டிக்கு நீ தாலி கட்டியிருக்கிய. அப்புறம் இன்னொரு பொண்ணு, நீ அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போது ஒரு பொண்ணு, அதுக்கும் தாலி கட்டல. ஆனா இதுல என்ன இன்னும் பியூட்டின்னு பாத்தீங்கன்னா, அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் குழந்தை பெத்துக்கிற மிஷினா ஆகாம பாத்துக்கிட்ட. அதுவும் எப்ப உன் தலைவன் உங்க அண்ணன் அவங்கள சார்ந்த எல்லாரும் இலங்கையில படுகொலை செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது இத்தனை புரட்சி இங்க பண்ணிட்டு இருந்த. பெரியார் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது நீயே. ஆனா நீ எங்களை கேக்குற, பெரியார் சொன்னதை என்ன மாதிரி உங்களால ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு. உன்னால மட்டும்தான்ப்பா முடியும், எங்கனால முடியாது. பெண்ணுரிமை நான் என்னன்னு உனக்கு தானே தெரியும், எங்களுக்கு எப்படி தெரியும்? பெரியார் சொன்ன வார்த்தையா நீ ஒண்ணு சொன்ன, ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு வேற ஒருத்தனை புடிச்சிட்டு அவங்க கூட போனாங்கன்னா நீங்க அவங்க மேல கோவப்படக்கூடாது. இதை யாரு ஃபாலோ பண்ணுவீங்க, யாரு ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. பெரியார் சொன்னதை யாரு ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனா பெரியாருக்கு முன்னாடி சொன்னதை கயல்விழி ஃபாலோ பண்ணாங்க. நீ பழகிறதுக்கு கொள்ளையில இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது காளியம்மாள் இருக்குது, கார்த்திகா இருக்குது, ஃபர்ஹானா இருக்குது, சங்கீதா இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு அது போக அப்பப்ப நான் வேற இருக்கிறேன். இத்தனை பேர் இருக்கும்போது போயும் போயும் அந்த மூஞ்சிக்கிட்டேயா? இது பெரியார் வர்றதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அத கயல்விழி ஃபாலோ பண்ணது. ஒரே ஒரு வாட்டி பெரியார் சொன்ன மாதிரி நீ இருந்து வர்றா கயல்விழி ஆசைப்பட்டா, உனக்கு மட்டும் இத்தனை பொம்பளைங்க இருந்த போதும் அந்த மூஞ்சி வேணும் அப்படின்னு நான் சொல்லல, நீயே தான் யார் சொன்னதா சொன்னேன்னு உனக்கே தெரியும். ஒருவேளை அந்த பிள்ளைக்கு விருப்பம் இருந்தா புரட்சி பண்ணு, அதுதானே பெரியார் சொன்னாரு. அந்த புள்ளைய எத்தனை நாள் தான் புரட்சி பண்ணிக்கிட்டே இருக்கும், நீ பண்ணு. இதெல்லாம் நாம சொன்னா நீ தாங்க மாட்ட, ஏன்னா நீ தமிழ்ல பேசுற மலையாளி. சரி ஓகே, பெரியார விட்டுடலாம். நீ சொன்னதை நீ எப்ப ஃபாலோ பண்ண போற? நீ சொன்னதை தம்பிங்க எப்ப ஃபாலோ பண்ண போறாங்க? அதுக்குள்ள பதில சொல்லு, அதுக்கப்புறம் பேசு. நாங்க பேசுறோம், எல்லாரும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.